ஆஹ் பிரபல தனியார் தொலைக்காட்சியில வந்து தலைமை பொறுப்பு வகித்தவங்க பீட்டர் முகர்ஜியோட மனைவி தான் இந்திராணி முகர்ஜி. இந்திராணி முகர்ஜி வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இவங்க தன்னுடைய முன்னாள் கணவர் மூலம் தனக்கு பிறந்த மகள் sheena bora வை கொலை செஞ்சதா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மும்பை போலீசாரால கைது செய்யப்படுறாங்க. பீட்டர் முகர்ஜிக்கு அவரது முன்னாள் மனைவி மூலம் பிறந்த மகன் ராகுலை வந்து சீனா முறை தவறி காதலா காதலிச்சதால இந்த கொலை நடந்ததா சொல்றாங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா இந்திராணி, அவரது முன்னாள் கணவர் வந்து சஞ்சீவ் கண்ணா, கார் டிரைவர் சியாம்வர் ராய், ஆஹ் மூணு பேர் கைது செய்யப்படுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பீட்டர் முகர்ஜியும் கைது செய்யப்பட்டு மும்பை சிறையில அடைக்கப்படுறாங்க. சிபிஐ இந்த விசாரணையை வந்து விசாரிக்குது. ஒரு கட்டத்துல வந்து இந்திராணி முகர்ஜியை வந்து குற்றவாளின்னு வந்து அவங்களால கரெக்டா கொண்டு வர முடியல. அதனால ஜாமீன்ல வெளியில வர்றாங்க இந்திராணி. அதாவது sheena bora எங்க இருக்காங்கன்னு வந்து யாருமே ஆர்வம் காட்டல. இந்திராணியும் ஆர்வம் காட்டல, அப்பாவும் ஆர்வம் காட்டல. ஆனாலும் அவருடைய காதலர் ராகுல் வந்து அதை பத்தியே வந்து அப்பாட்ட பேசுறாரு, இந்திராணிட்ட பேசுறாரு, இப்படி எல்லாத்தையும் பேசுறத வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எல்லாமே ரெக்கார்ட் பண்றாரு. இதுதான் இந்த கேஸ்ல முக்கியமான துருப்பு சீட்டு. உண்மையில வந்து சீனா போராவை இந்திராணி தான் கொன்னாரா? இந்த கேள்விக்கான பதிலை வந்து உறுதிப்படுத்தாம வந்து வழக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து இன்னமும் நிலுவையில இருக்கு. அதாவது உண்மையும் பொய்யும் ஒளிஞ்சு விளையாடுற கண்ணாமூச்சி ஆட்டம் தான் இந்த கதை. இது வந்து கதையல்ல, உண்மை சம்பவம் தான். அதாவது இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு. இதை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து வந்திருக்கு. இது வந்து இவங்க எப்படி கொண்டு போயிருக்காங்கன்னா ஷார்ப் எடிட்டிங், அதாவது நல்ல ஒரு புத்திசாலித்தனமா தான் பண்ணியிருக்காங்க. ஆஹ் பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், இந்திராணியோட மகள் விதி, மகன் மிகை, இவங்களோட இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதை விட முக்கியமா வந்து இந்திராணி முகர்ஜியோட இன்டர்வியூ வந்திருக்கு. அதாவது இது வந்து வழக்கு வந்து நிலுவையிலேயே இருக்கிறப்ப கோர்ட்டு கேஸ்ல ஜெயிச்சு இது வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்க்கலாம், ஒரு ஒர்த்தான வெப் சீரிஸ் தான். அதாவது இந்திராணி முகர்ஜியுடைய கதையை பார்த்தீங்கன்னா, இந்திராணி முகர்ஜி வந்து க கவுகாத்தியில பிறந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது படிக்கிறப்பயே ஒரு பையனோட வந்து கனெக்ஷன் ஆகி ஓடி போறாங்க. பின்னாடி அப்புறமா திரும்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க. பன்னெண்டாவது படிக்கிறப்ப வந்து விஷ்ணு பிரசாத் சௌத்ரின்றவங்க காதலிச்சிருக்காங்க. அது ஒரு நாலஞ்சு மாசம் இருக்கும். காலேஜ் படிக்கும்போது சித்தார்த் தாஸ் காதலிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. ஸோ இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகுது. sheena bora, மிக்கல் போரோ அப்படிங்கிறவங்க, அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் வந்து பிறக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு பிரியுது. ஸோ இந்த குழந்தை இருபத்தையும் அம்மா அப்பாட்ட விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சஞ்சீவ் கண்ணா தொழிலதிபரை வந்து காதலிக்கிறாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விதி கண்ணான்னு சொல்லி ஒரு பெண் குழந்தை பிறகுது.
விதி கண்ணா வந்து என்னன்னா, விதி கண்ணாவோட மும்பை போறாங்க. அதாவது என்னன்னா, சஞ்சீவ் கண்ணாவுக்கும் அவங்களுக்கும் டைவர்ஸ் ஆகுது. விதி கண்ணாவோட மும்பைக்கு போறாங்க. இந்த மும்பைக்கு போறதுலதான் அவங்களுக்கு ஒரு பெரிய லாட்டரியே அடிக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து அவங்களுக்கு வந்து மும்பையில வந்து பீட்டர் முகர்ஜியோட தொடர்பு கிடைக்குது. இந்த பீட்டர் முகர்ஜி யாருன்னா ஸ்டார் டிவியோட சிஇஓ, இந்திய சிஇஓ. இவங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்குது. அதாவது எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா, அவங்க கிளப்ல வந்து மெம்பரா இருக்காங்க. அந்த கிளப்ல வந்து மெம்பர்ன்றப்ப எல்லாமே பெரிய சொசைட்டியோடைய ஆட்கள் தான் வருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல தான் அவருடைய பெரிய தொடர்பு கொடுத்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு அந்யோன்ய லிங்க் கிடைக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க. இப்போ வந்து இவங்க வந்து என்னன்னா, எந்த ஒரு இடத்துலயும் வந்து தனக்கு குழந்தை இருக்குது எங்கேயுமே யாரையும் வெளியே காட்டுறது இல்லை. ஆனா ஐஎன்எக்ஸ் மீடியான்னு சொல்லி ஒரு மீடியா உருவாக்குறாங்க. இது பத்திரிகையில எல்லாம் வருது. அவருடைய இந்திராணியோட பையன் வந்து லெட்ரு போடுறாரு அவங்க அம்மாவுக்கு, இந்திராணி அம்மாவுக்கு லெட்ரு போடுறாங்க. அந்த லெட்ரு பார்த்துட்டு ரெண்டு டிக்கெட் அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் வர்றாங்க. ஸோ இப்போ வந்து என்னன்னா, ஒரு கட்டத்துல வந்து என்னன்னா, sheena bora வை sheena bora வை தங்கச்சின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இப்படி அறிமுகப்படுத்துறப்ப எல்லா இடத்துலையும் தங்கச்சி தங்கச்சின்ட்டு இவங்ககிட்ட உறுதிமொழி வாங்கிக்கிறாங்க, நீ எந்த ஒரு இடத்துலையும் வந்து அம்மான்னு சொல்லக்கூடாது, நீ தங்கச்சின்னு தான் சொல்லணும்ட்டு. பையனை வந்து படிக்க அனுப்புறாங்க. ஆஹ் அங்கேயே வளர்ற sheena bora ஆஹ் வந்து பீட்டர் முகர்ஜியோட பையன் ராகுல வந்து காதலிக்கிறது வந்து ஒரு பெரிய வந்து எதிர்ப்பா மாறுது. ஆஹ் இந்திராணி முகர்ஜி அதான் முறை தவறிய உறவு மாதிரி இருக்கு. ஸோ இதனால வந்து அவங்க கொல்லப்படுறாங்க. மகள் சீனா போராக்கு எப்படி நடக்குதா, மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா, மகன் மிகேல் வந்து பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் போதை அடிமை ஆசாமின்றது அவங்க அம்மா இந்திராணி சொல்றாங்க. ஆஹ் அவர் என்ன அந்த நெட்ஃபிளிக்ஸ் அந்த இதுல சொல்றாருன்னா, எனக்கு ஒரு சின்ன சின்ன இது இருக்கு, ஆனா அம்மா மாதிரி பெரிய அளவு இல்லை. நாங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்தே அம்மாவுடைய ஃபேஸ் பார்த்ததில்ல. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து அம்மாவுக்கு லெட்டர் அனுப்புறான். அவங்க பாட்டி தாத்தா கண்ட்ரோல்ல இருந்து அவங்க அம்மாவுக்கு லெட்டர் அனுப்புறான். ஸோ லெட்டர் அனுப்புறப்ப வந்து அவங்க ஃப்ளைட் டிக்கெட்ல வர சொல்றாங்க. வர சொல்லிட்டு அவங்க வந்து என்னன்னா ஹோட்டல்ல தான் மீட் பண்றாங்க. ஹோட்டல்ல மீட் பண்ணிட்டு அவங்க வந்து படிக்கிறதுக்கான நான் உதவி எல்லாமே செய்யறேன், ஆனா ஒரு உண்மை, நான் அம்மான்ற உண்மை வந்து வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஸோ இதுதான் வந்து சீனா போராக்கும் சொன்னது, இவன்கிட்டயும் சொன்னது. ஸோ இவனுக்கான படிப்பு தேவைகள் எல்லாமே சொல்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து sheena bora வந்து ஒரு அவளுடைய அதாவது சி இந்திராணியோட வீட்டுல வளர்றப்ப வந்து தங்கைகிட்ட ஒரு இடத்துல வந்து நான் வந்து உன்னுடைய அக்கான்ற உண்மையை ஒரு ஸ்டேஜ்ல சொல்றா. அதை கேட்டு வந்து தங்கச்சி வந்து ஆனந்தப்படுறா. ஸோ இது ஒரு கேட்டகரி. மகன் மிகைல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் ஹாஸ்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து அடிமைப்பட்டு கிடக்குறாரு. ஸோ அடுத்து ஒரு ஸ்டேஜில் வந்து பெண் வந்து கொலை செய்யப்பட்டான்னா இவனை வந்து என்னன்னா படிச்சுக்கிட்டு பெங்களூர்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கவனை வந்து இவனை கூட்டிட்டு வர சொல்லி ஹோட்டல்ல தங்க வச்சு நீ இரு நான் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு பாட்டில் விஸ்கி கொடுக்குறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மடக்கு குடிச்சோடனே அவனுக்கு வந்து ஏதோ ஒரு இது டவுட் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அப்போ வந்து என்னன்னா சஞ்சயும் அங்க நிக்கிறாரு. ஏன்னா சஞ்சயால தான் வந்து அவர் வந்து மது ஒழிப்பு இதுல போய் அங்க போய் மாட்டினாரு. அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு நரக வேதனைய உருவாக்குனாங்க. ஸோ அதாவது ஒரு பிம்பம் அவனை வந்து அவனை வந்து ஒரு தப்பானவன்றது ஒரு கட்டமைப்பு வந்து அவங்க அம்மாவே ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ நம்மளும் கொலை செய்யப்படலாம் அப்படின்ற அவனுடைய உள்ளுணர்வு திட்டனால அங்கிருந்து ஓடி போய் ஃபிளைட்ல ஏறுறாரு. ஃபிளைட்ல ஏறி அவர் தப்பிச்சு போறாரு. ஸோ இதுதான் அவர் சொன்ன வாக்குமூலம். ஆஹ் இந்திராணி முகர்ஜி அவங்க வந்து கடைசியா சொல்றது என்னன்னா, என் மக எங்கேயோ இருக்கா, அவளுக்காக வந்து ஆறரை வருஷம் நான் ஜெயில இருக்கேன். ஆஹ் என்னைய சுத்தி ஒரு பிம்பத்தை வந்து மீடியா துறையினர் வந்து கட்டமைச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நான் வருவேன் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்.